Hey guys, welcome back to F C C French Fry. இன்றைக்கு எங்களோட சேனலில் tuna pasta எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். சிம்பிளான recipe. If you like, let we start. நல்லா தண்ணி கொதித்த பிறகு ஒரு கப் டியூப் pasta எடுத்து கொஞ்சம் உப்பு எண்ணெய் சேர்த்து கொதிக்க விடணும். இந்த அளவு சாஃப்டாக வெந்து வந்த பிறகு வடிச்செடுக்கலாம். சரியாக அஞ்சு நிமிஷம் வெந்தால் காணும். சூடான பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர், அதில் ஆறு உள்ளி பல்ல திருவி சேர்த்துருக்கிறேன். அது நல்லா ப்ரௌன் கலராக வந்த பிறகு ஒரு முழு வெங்காயம், ஒரு முழு கறி மிளகாய் இதையும் சேர்த்து நல்லா சட்டே பண்ண வேணும். பெருசாக வெஜிடபிள்ஸ் ஒன்றும் சேர்க்கையில் பீன்ஸ், கேரட், கலர் கலர் குடமிளகாய் இவ்வளவு தான். பஸ்தாக்கு வெங்காயம் நல்லா வதங்க வேணுமன்ற அவசியம் இல்லை, கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் நல்லா இருக்கும். இப்படி நூல் நூலாக கலண்டு வந்த உடனே நாங்கள் வெஜிடபிள்ஸ் சேர்க்கலாம். நான் கேரட் வந்து ஃப்ரோசன் எடுத்துக்கிறேன். ஏன்னா பல்காக வேண்டியக்குள்ளே நாங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கக்குள்ள சில நேரம் பழுதாகும். அதால் இப்படி கிரேட் பண்ணிவிட்டு நாங்கள் ஃப்ரீஸ் பண்ணினா வேண்டாம், தேவையான நேரம் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ ஃப்ரோசன் கேரட், பீன்ஸ், அதோட நாங்கள் குடமிளகாயும் சேர்த்து லைட்டாக வதங்க விட்டால் காணும். நல்லா வதங்கி அப்படி பசையாக வர ஒன்றும் இல்லை, லைட்டாக வதங்கினா காணும். Now the time for seasoning. So நான் ஜம்போ சூப் க்யூப் சேர்க்கிறேன். மேகி சூப் க்யூப் கூட சேர்க்கலாம். நாங்கள் இதில் உப்பு கொஞ்சம் குறைவாக தான் பயன்படுத்த போகிறோம். ஏன்னு சொன்னால் இந்த ஜம்போ சூப் க்யூப்பில் நல்ல உப்பு டேஸ்ட் இருக்கும். ஃபைனலாக நாங்கள் டேஸ்ட்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம். அதோட பஸ்தாவில் உப்பு இருக்குது, ஸோ அதிகமாக உப்பு தேவையில்லை. ரெடிமேட் சோஸ் நான் யூஸ் பண்ணுறேன், அரபியாட்டா சோஸ். இது வந்து நல்ல ஃப்ளேவர் உள்ள உள்ளி வெங்காயம் எல்லாமே இருக்குது. நல்ல ஃப்ளேவரான ஒரு சோஸ் உண்டு. அதோட கால் கப் தண்ணி சேர்த்துட்டு இந்த வெஜிடபிள்ஸ் லைட்டாக வேகிறதுக்கு அது ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நாங்கள் வேக விட்டால் காணும். நிறைய வேக விட தேவையில்லை. செய்த pasta சோஸ்லேருந்து கொஞ்சம் தான் நான் செப்பரேட் பண்ணுறேன். ஏனெண்டா நாங்கள் போடும்போது அதிகமாயிட்டேன்னா ஒன்றும் செய்யலை, குறைவான்னு சொன்னால் கலந்து கொள்ளலாம். திரும்ப கொஞ்சம் போட்டு அதிகமாயிட்டேன்னா ஒன்றும் செய்யலை. இப்போ வச்சா இது பழுதாக மாட்டேன் கேட்டால் இல்லை, அடுத்த நேரம் செய்யக்கலாம், இல்லாட்டி ஏதாவது கறி செய்யக்குள்ள கூட நாங்கள் இதை யூஸ் பண்ணி கொள்ளலாம். ஸோ நான் இது கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் அதிகமாக இருக்கிறபடியாக கொஞ்சம் தான் செப்பரேட் பண்ணி எடுக்கிறேன். அடுத்து டூனா, எங்களோட டிஷ்ஷுண்ட ஹீரோ. இதுக்கு பதிலாக சிக்கன் சேர்க்கலாம், ப்ரான் சேர்க்கலாம், ஃபிஷ் பொரிச்சிட்டு சேர்க்கலாம், நல்லா இருக்கும். நான் டூனா எடுத்திருக்கிறேன். இது வந்து சாண்ட்விச் ஃபிஷ். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். அந்த சோஸோடு நல்லா மிங்கிள் ஆக வேணும். வெஜிடபிள்ஸோடு சேர்ந்ததாண்டா சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் ஒரு கப் pasta, இது வந்து ரெண்டு பேருக்கு வடிவாக காணும். ஃபைனலாக சால்ட்டை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு கை நிறைய ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துட்டு சர்வ் பண்ணால் சூப்பரான pasta ரெடி. இதே ஸ்டைலில் செய்து பாருங்க, சூப்பராக இருக்கும். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Until then, take care. Don't forget to subscribe. Bye.